வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எய்ம்ஸுடைய கட்டுமான பணி இருக்குல்ல, மதுரை தோப்பூரில் வரப்போதில் அது எப்போ நிறைவடையும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஜனவரி மாதம் வர ஜனவரியோட எய்ம்ஸ் கட்டுமான பணி நிறைவடைய போகுது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இப்போ பாஜக திமுக பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, மோடி சொன்ன மாதிரியே எய்ம்ஸ் வரப்போகுது, கட்டுமான பணி ஜனவரியோட முடிய போகுது, ஆனால் நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு? நீட் தேர்வை ரத்து பண்ணுவோன்னு சொன்னீங்களே என்னாச்சு? மாதம் மாதம் மின் கணக்கீடு எடுப்போம்னு சொன்னீங்களே என்னாச்சு? கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னீங்களே என்னாச்சு? பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம் அப்படின்னு சொன்னீங்களே என்னாச்சு? சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்களே என்னாச்சு? மோடி சொன்ன மாதிரியே தோப்பூரில் எய்ம்ஸை கட்டி முடிக்க போறாரு. நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை எப்போ நிறைவேற்ற போறீங்க? ஆட்சியே முடிய போகுது, எலெக்ஷனே வரப்போகுது அப்படின்னு பாஜக திமுகவை சுற்றி வளைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், ட்ரம்ப்பை ஒரு நியூஸ் கதற விட்டுருக்கு. என்ன நியூஸ் தெரியுமா? நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா போயிருக்காரு, மாஸ்கோ ரீச் ஆயிருக்காரு நான் சொன்னேன்ல, புத்தினோட ஆலோசனை நடத்தியிருக்காரு. இந்த ஆலோசனையின் முடிவில் ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஆகஸ்ட் மாதம் லாஸ்ட்டு புத்தின் இந்தியா வர போறாரு, இந்தியாவுக்கு விசிட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் தெரிவிச்சிருக்காரு. இன்னும் டேட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகலை, ஆனால் கூடிய விரைவாக புத்தின் இந்தியாவுக்கு வராரு அப்படிங்கிற இந்த நியூஸ் தான் ட்ரம்ப்பை கதற வச்சிருக்கு. நேற்று ஃபுல்லாக மனுஷன் சாப்பிட்ருக்க கூட மாட்டார் போல, அப்படிப்பட்ட சம்பவம் இது. பின்ன இருக்காதா, இந்தியாவை மிரட்டிடலாம் உருட்டிடலாம் அப்படின்னு ட்ரம்ப் வந்து பிளான் பண்ணார். ஆனால் நீ என்ன மிரட்டினாலும் உருட்டினாலும் வேலை கேட்காது, நாங்கள் ரஷ்யாவோட வர்த்தகத்தை தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு மோடி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ரஷ்யாவோட வர்த்தகம் செய்கிறதுனால தான் ட்ரம்ப்பு இந்தியா மேலே கோவப்படுறாரா அப்படின்னா இல்லைங்க. ஏன்னா ரஷ்யாவோட அமெரிக்காவும் வர்த்தகம் பண்ணுது. மோடிஜி சொன்ன மாதிரி ஈவி இருக்குது பார்த்தீங்களா, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸு, அதை தயாரிப்பதற்கு தேவையான பலேடியமாக இருக்கட்டும், அந்த உலோகமாக இருக்கட்டும், அடுத்து அட்டாமிக் எனர்ஜியில் யூஸ் பண்ணக்கூடிய என்னது யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளூரைடாக இருக்கட்டும், ரசாயனங்கள், உரங்கள், இதெல்லாம் ரஷ்யா கிட்டேருந்து அமெரிக்கா வாங்குறாங்க. அப்போ ரஷ்யாவோட வர்த்தகம் செய்கிறது மட்டும் ட்ரம்ப்புக்கு பிரச்சனை கிடையாது. ட்ரம்ப்புக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் உற்பத்தியாகக்கூடிய வேளாண் பொருட்கள் மற்றும் பால் பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்ய அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் கேட்டிருக்காரு. மோடி முடியவே முடியாது, இதற்கு நான் அனுமதி கொடுத்தா இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு மோடி செருப்பால் அடித்த மாதிரி சொல்லிட்டாரு. இதில் தான் ட்ரம்ப்புக்கு அந்த ஈகோ பிரச்சனை. இது எல்லாத்தையும் தாண்டி இது மட்டும் ட்ரம்ப்புக்கு பிரச்சனை கிடையாது. நான் முதல்ல என்ன சொன்னேன், ரஷ்யாவோடு வர்த்தகம் வச்சுக்கிட்டது மட்டும் ட்ரம்ப்புக்கு பிரச்சனை இல்லை, இப்போ மோடி இப்படி சொன்னது மட்டும் ட்ரம்ப்புக்கு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, சமீபத்தில் பிலிப்பைன்ஸுடைய ஹெட்டு இந்தியா வருகை தந்திருந்தாரா? அப்போ இந்தியாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் நிறையா ஒப்பந்தங்கள் வந்து சைன் ஆனிச்சு, நிறைய ஆலோசனை நடந்துச்சு. இந்த ஆலோசனையில் பிலிப்பைன்ஸு நம்ம இந்தியாவில் உற்பத்தியான, இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட என்னது பிரம்மோஸ் ஏவுகணை மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குல்ல, இதை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு பிலிப்பைன்ஸுடைய ஹெட்டு உறுதியாக தெரிவிச்சிருக்காரு, சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. நார்மலாக பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கும் ஆகாது. பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய சில தீவுகளை சீனா சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அவங்களுக்கு வேலையே இதுதான். அருணாச்சல் பிரதேசம் எங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு சுற்றிக்கு இருக்கானுங்களே, அது மாதிரி பிலிப்பைன்ஸில் சில பகுதிகள் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இப்போ சீனாவை எதிர்கொள்ள பிலிப்பைன்ஸ் என்ன தெரியுமா பண்ணுறாங்க? என்னன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து இராணுவ பொருட்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், வெப்பன்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு பிலிப்பைன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதிக விலை கொடுத்து அமெரிக்கா கிட்ட இருந்து நான் வாங்கணுமா ஆயுதங்களை, இந்தியா சீப்பாக கொடுக்குறாங்க, அதனுடைய குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவுடைய வெப்பன்ஸுடைய குவாலிட்டியை உலகமே பார்த்துச்சுல, அதன் பிறகு நாங்கள் டெஃபினட்டாக வாங்கிக்கிறோம், அமெரிக்கா கிட்ட வாங்குறதை விட்டுட்டு உங்ககிட்ட வாங்கிக்கிறோம் அப்படின்னு பிலிப்பைன்ஸுடைய ஹெட்டு சொல்லியிருக்காரு. பிரம்மோஸையும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பையும். இதுதான் ட்ரம்புக்கு இன்னும் பயங்கர கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா இராணுவ தளவாடங்களை அவங்களே உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய தொடங்கியிருக்காங்க. இது ட்ரம்புக்கு ஒரு பெரிய ஈகோ பிரச்சனையை கிளப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவை நாங்கள் வாங்க போகிறது கிடையாது, நாங்கள் வாங்க மாட்டோம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. இந்தியாவை ஃபாலோ பண்ணி ஸ்பெயின் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பெயினும் சொல்லிட்டாங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா கட்டத்திலையும் போட்டு பொழந்துக்கு இருக்காங்க இந்தியா அமெரிக்காவை. இதுதான் ட்ரம்புக்கு பெரிய ஈகோ பிரச்சனையை கிளப்பி, சரி வரியை விதிப்போம், வரியை விதிச்சாவது நம்மளுடைய அந்த கோபத்தை தணிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் இறங்கியிருக்காப்புல. சரி வரியை தான் விதிச்சில்ல, உடனே வந்து டேக்ஸ் விதிக்கிறதுக்கு கட்ஸ் இருக்கா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டிருக்காருல, முதல்ல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போட்டார், அடுத்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு அறிவிச்சார்ல, அந்த அடுத்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அறிவிச்சதை அடுத்த இருபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு அதை நாங்கள் அமலுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிருக்காங்க. ஏன்னா பொதுமக்கள் சைடில் இருந்தும் ட்ரம்புக்கு பயங்கர எதிர்ப்பு, சொந்த கட்சிக்குள்ள இருந்தும் எதிர்ப்பு, எதிர்கட்சிக்கிட்ட இருந்தும் பயங்கர எதிர்ப்பு. ஸோ எல்லா பக்கட்டும் சுற்றி சுற்றி ட்ரம்ப் அடிக்கிறதுனால அடுத்த இருபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு இதை அமலுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு இப்போ ஃபஸ்ட்டு சரண்டர் ஆயிருக்காரு. போக போக முன்னாடி விதித்த அந்த இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார். நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்க. மேலும் இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை தயாரிக்க போகிறாங்களாம். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தானே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். S five hundred S four ஹண்ட்ரடுடைய advanced version அதை தயாரிக்க போகிறாங்களாம் இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து. இதுவும் ட்ரம்ப்புடைய தூக்கத்தை தூக்கத்தை கெடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ஓகே, இது வந்து ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமுல் இருக்குல்ல, எப்படி நம்ம தமிழகத்துக்கு ஆவினோ பால் கம்பெனியோ கவர்மெண்டே நடத்தக்கூடிய பால் கம்பெனி ஆவினு, அது மாதிரி குஜராத் கவர்மெண்ட் நடத்தக்கூடியது அமுல். உலகம் ஃபுல்லாக அது பெரிய பாப்புலராக இருக்குங்க இன்னைக்கு அமுல். இப்போ அமுல் அவங்களுடைய அந்த பிஸ்னஸை ஸ்பெயினுக்கு விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. ஸ்பெயின் மற்றும் யூரோப்பியன் யூனியனில் அமுல் பொருட்கள் வந்து இப்போ இனிமேல் விற்பனையாகும் அப்படின்னு ஒரு நெகோசியேஷன் போடப்பட்டிருக்கு, ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. குஜராத்துடைய பால் கம்பெனி அமுல் இப்போது தங்களுடைய பிஸ்னஸை வெளிநாடுகளுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே தமிழக பால் கம்பெனி ஆவின்னு என்ன பண்ணுது?
அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.